டிஎன்பிசி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்குரிய ஆறாம் வகுப்பு பாடத்தில் உள்ள தமிழ் இலக்கணத்திலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் தமிழ் இலக்கணம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐந்து வகைப்படும். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் என ஐந்து வகைப்படும். ஒலி வடிவாக எழுதப்படுவதும் வரி வடிவாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. இந்த எழுத்து குறில் எழுத்து, நெடில் எழுத்துக்கள் என இரு வகைப்படும். குறில் எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஓ. நெடில் எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இது நெடில் எழுத்துக்கள். குறில் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? அஞ்சு. நெடில் எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஏழு. அடுத்து வருவது மாத்திரை. மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது. ஒரு மாத்திரை என்பது கண் இமைக்கவோ ஒரு முறை கை லொடிக்கவோ ஆகும் கால அளவு ஆகும். மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது. ஒரு மாத்திரை என்பது கண் இமைக்கவோ ஒரு முறை கை லொடிக்கவோ ஆகும் கால அளவு ஆகும். குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு இரண்டு மாத்திரை. மெய்யெழுத்து ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. இதில் வல்லினம் அதாவது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. மெல்லினம் இங்கு, இஞ்சு, இன்னு, இல்து, இவ்வு, இல்லு. இடையினம் இய்யு, இர்ரு, இல்லு, இவ்வு, இல்லு, இல்லு. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு உடன் உயிர்மெய் எழுத்துக்கள் பனிரெண்டும் சேர்வதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர் மெய்யெழுத்துக்களையும் உயிர் மெய்க்குறில், உயிர்மெய் நெடில் என இரு வகைப்படுத்தலாம். கபிலர் என்னும் சொல்லில் மாத்திரை கபிலர் one plus one plus one plus அரை ஈக்குவல் டு மூன்றரை மாத்திரை. கபிலர் என்னும் சொல்லில் மாத்திரை பார்த்தீங்க அப்படின்னா மூன்றை மாத்திரை. இதற்குரிய சொல்லும் பொருளும் நிரூபித்த, அதாவது அதற்குரிய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா உருவாக்கிய. விளைவு அப்படிங்கிறதுல பொருள் பார்த்தீங்க அப்படின்னா விளைச்சல். ஒன் மார்க்கில் கேட்பான், விளைவு அதோட பொருள் என்னன்னு கேட்பான், விளைச்சல். சமூகம் மக்கள் குழு.
அசதி அப்படின்னா சோர்வு. ஆழிப்பெருக்கு கடல்கோள். மேதினி அப்படின்னா உலகம். ஊழி அப்படின்னா நீண்ட தெருக்கால பகுதி. உள்ள பூட்டு அறியா விரும்பாமை. கேலி அப்படின்னா கிணறு. சித்தம் அப்படின்னா என்னது? மலம். மாடங்கள் அப்படின்னா மாளிகையில் அடுக்குகள். மாடங்கள் அல்லது மாளிகையில் அடுக்குகள். இதற்குரிய பிரித்து எழுதுகளில் கேட்பா, நிலவு ப்ளஸ் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. தமிழ் ப்ளஸ் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். அமுதென்று என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது ப்ளஸ் என்று. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தால் செம்மை ப்ளஸ் தமிழ் என பிரியும். பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்தால் பொய் ப்ளஸ் அகற்றும் என பிரியும். பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்னும் சொல்லை சேர்த்தால் எழுத கிடைப்பது பாட்டிருக்கும். எட்டு ப்ளஸ் திசை என்ற சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது எட்டு திசை. நிலத்தினிலேயே என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது நிலத்தில் ப்ளஸ் இடையே. முத்து ப்ளஸ் சுடர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். அடுத்து ஆறாம் வகுப்பில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறதுலாம் முதலெழுத்து சார்பெழுத்து. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதலெழுத்துக்கள் ஆகும். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இவை இருக்கின்றன. எனவே இவற்றை முதல் எழுத்துக்கள் என்பர். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். இவை பத்து வகைப்படும். ஒன்றாவதாக உயிர்மை, இரண்டாவதாக ஆயிரணம், மூன்றாவதாக உயிரளபடை, நான்காவதாக ஒற்றளபடை, ஐந்தாவதாக குற்றிய லிகரம், ஆறாவதாக குற்றிய லுகரம், ஏழாவதாக ஐகார குறுக்கம், எட்டாவதாக ஔகார குறுக்கம், ஒன்பதாவதாக மகர குறுக்கம், பத்தாவதாக ஆயுத குறுக்கம் என பத்து வகைப்படும். உயிர்மை மெய்யெழுத்துக்கள் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மை எழுத்துக்கள் தோன்றுகின்றன. உயிர்மை எழுத்தில் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். மறி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்துக்கள் வகையுள் அடங்கும். ஆயுதம் மூன்று புள்ளிகளை உடைய தனித்து வடிவம் பெற்றது. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. நுட்பமான ஒலி எழுப்பும் முறையை உடையது.
தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று செல்வம் இடையில் மட்டுமே வரும், தனித்து இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சேர்த்து இயங்குவதால் ஆய்த எழுத்து சார்பெழுத்து ஆகும். இதனுடைய சொல்லும் பொருளும் இயன்ற வரை அப்படின்னா முடிந்த வரை, ஒருமித்து அப்படின்னா இதோட பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுபட்டு, ஔடதம் அப்படிங்கிற இதோட பொருள் பார்த்தீங்க அப்படின்னா மருந்து, மாசற அதாவது குறையில்லாமல், சீர்தூக்கில ஒப்பிட்டு ஆராய்ந்து, தேசம் அப்படின்னா நாடு, லூற்றும்படி அதாவது இகழும்படி, மூத்தோர் அப்படின்னா பெரியோர், மேதைகள் அறிஞர்கள், மாற்றார் மற்றவர், லெறி பலி வற்றாமல் அழியாமல் அப்படின்னு இதோட பொருள். இதிலிருந்து பிரித்து எழுதுகிற சொற்களை பார்க்கலாம். கல்லறி என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கல்லு பிளஸ் அரி. ஓய்வற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஓய்வு பிளஸ் அற. ஏன் பிளஸ் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது ஏழென்று. ஔடதம் பிளஸ் ஆம் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது ஔடதமாம். வில்வெளி என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது will plus வெளி. லீலம் பிளஸ் வான் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது லீலவான். இல்லாது பிளஸ் இயங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது இல்லாது இயங்கும். நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நின்று பிளஸ் இருந்த. மருத்துவ பிளஸ் துறை என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது மருத்துவத்துறை. நீங்குதல் என்னும் சொல்லில் எதிர் சொல் சேர்த்தல். எளிது என்னும் சொல்லில் எதிர் சொல் அரிது. இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து கிடைப்பது இடம் பிளஸ் எல்லாம். இதுவரைக்கும் நடத்த இது எல்லாத்தையும் குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு தமிழ் புக் கிடைப்பது சிரமம் இல்லை அப்படின்னா புதுசாக வாங்கணும். அதனால் இதை நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. டெய்லி நான் நடத்துகிற இந்த கிளாஸை நோட் பண்ணி வச்சுக்கிட்டாவே போதும். மீதியை அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.